ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டாக குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற இந்த ஸ்வீட் அச்சு முறுக்கு தாங்க இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒயிட் சுகர் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நாலு ஏலக்காவை சேர்த்துக்கலாங்க. நாலு ஏலக்காய் சேர்த்த பிறகு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க இதை போல. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பா அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இதை போல ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மைதாவை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சால்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, ஒயிட் சுகரும் நாலு ஏலக்காவும், அதை அரைச்சதை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு தேங்காய் ஃபுல்லாக நான் துருவி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேங்க. அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை போல சேர்த்துட்டு இப்போ விஸ்க வச்சு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, மாவு நல்லா இதை போல கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க மாவு. பாருங்க, ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஸ்பூன்ல மாவு கோட்டாகணுங்க. இதுதாங்க சரியான பதம். இப்ப பேன்ல எண்ணெய் நல்லா சூடா இருக்குங்க. அச்சு எண்ணெயில வச்சுக்கோங்க, நல்லா சூடாகணுங்க. இப்ப மாவுல ஒரு எயிட்டி பர்சன்ட் டிப் பண்ணலாங்க. மாவுல வச்சு பாருங்க, எயிட்டி பர்சன்ட் இல்லை நைன்டி பர்சன்ட் டிப் பண்ணுங்க. ஃபுல்லா டிப் பண்ணக்கூடாது, எடுக்க வராது இல்லைன்னா. பாருங்க, இதை போல நீங்க வந்து ஷேக் பண்ணுங்க. ஷேக் பண்ணிட்டு பாருங்க, சூப்பரா வந்துருச்சு பாத்தீங்களா? அவ்வளோ சூப்பரா வந்துருச்சுங்க. செய்யறது கூட அவ்வளோ ஈஸியா இருக்குங்க. பாருங்க, ஒரு பக்கம் பொன்னிறமா வந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. வாவ், சூப்பரா இருக்கு. டிசைனே அவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். அச்சு முறுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்களா? இப்ப ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இதே போல ஒவ்வொன்றா செஞ்சுக்கோங்க. பாருங்க, நான் ரெண்டு செஞ்சுட்டேன். இன்னொன்னும் டிப் பண்ணிட்டு பாருங்க, உங்களுக்காக மறுபடியும் ஷேக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதை போல மெல்லமா ஷேக் பண்ணிட்டே இருங்க. பாருங்க, வாவ், கியூட்டா வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்ப ரெண்டு பக்கமும் வேகிறதுக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கணுங்க. ஹைல வச்சிடாதீங்க, டக்குன்னு கருகிருங்க. இப்போ லோ ஃப்ளேம்ல வச்சு கலர் சேஞ்ச் ஆனவொடனே நல்லா வெந்தவொடனே நீங்க எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு கப் அரிசி மாவு போட்டதுக்கே எனக்கு இருபது பீஸ் கிடைச்சது பாருங்களேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்லயே ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ கிறிஸ்பியா டேஸ்டா அவ்வளோ சூப்பரா வந்துருச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.